ஒருத்தர் என்ன செஞ்சாரு, மகளுக்கு வந்து கல்யாணம் செய்யணும், வரன் வந்துங்கிறாங்க. சரி, நிச்சயம் ஆயிப்போச்சு, கல்யாணம் நாளும் குறிச்சாச்சு. ரொம்ப ஏழை. சரி, யாருக்கிட்டையும் பணம் கேட்டுங்கிறாரு, யாரும் பணம் வந்து கொடுக்கல. அவங்க சொந்தக்காரர் அத்தனை பேர்கிட்ட கேட்டுங்கிறாங்க, பணம் இல்ல பணம் இல்ல பணம் இல்ல அப்படின்னு எல்லாம் கை விரிச்சிட்டாங்க. கல்யாண நேரமா குறிச்சாச்சு, தேதியை குறிச்சாச்சு, கையில பணம் இல்ல. சரி, புருஷனும் பொண்டாட்டியும் பேசிக்கிறாங்க, நம்ம யார்கிட்ட போய் கேட்டாலும் பணம் இல்ல, நம்ம என்ன செய்யறது, மகளுக்கு கல்யாணம் செஞ்சே ஆகணுமே அப்படின்னு யோசனை பண்றாங்க. எல்லாம் அந்த கடவுள் தான், என்ன பண்றது, விதைச்சவன் அவனே, தண்ணி ஊத்துறவன் அவனே. நாம முயற்சி பண்ணோம், இது வரைக்கும் யாரும் வந்து கொடுக்கறதா தெரியல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மனைவி சொல்றான், சரி நம்ம நாட்டு மன்னர் இருக்கா அப்படி இல்லையா, எல்லாருக்கும் உதவி செய்யறாரு, நாமளும் போய் கேட்டா உதவி செய்வாரு, அதனால என்ன செய்யுங்கன்னா நீங்க போய் மன்னன் இடத்துல என்னோட மகளுக்கு திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சு, நீங்க தாங்க பணம் கொடுக்கணும் அப்படின்னு போய் கேளுங்க அப்படின்னு மனைவி சொல்றா. சரிம்மா அப்படியே தான் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கினா. அப்படி பொழுது விடிஞ்சது. காலையில என்ன செய்யறாரு, சரி கணவன் போறாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு உண்டான சாப்பாடுலாம் செஞ்சு கொடுக்குறா. அப்படி இடையில போய் என்ன பசி எடுத்தா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொட்டி ரெண்டு சுட்டு கொடுக்குறா. அப்படி இவர் போறாரு, அரண்மனை போற வழியில பசி எடுத்துக்குது இவருக்கு. ஒரு இடத்துல கொலக்கரையில உட்காந்துன்னு சாப்பிடறதுக்கு சாப்பாடு பை பிரிக்கிறாரு. சரி வாயில வைக்கிறாரு. உடனே அங்க ஒரு நாய் வந்து எதிர்பார்க்குது. ரொட்டி எடுக்கிறது இருந்து வாய் போடுற அந்த நாய் சரி என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு அந்த ரொட்டி துண்டை வந்து நாய்க்கு போடுறாரு. மறுபடியும் இவர் வந்து அந்த ரொட்டியை எடுத்து மறுபடியும் மீண்டும் வந்து வாய்க்கு வைக்கிறாரு. அது வாய்க்கு வைக்கிறதுக்குள்ள அந்த ரொட்டி துண்டு சாப்பிட்டு மறுபடியும் அவரையே பாக்குது. சரி என்னடா செய்யறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சுட்டு கொடுத்த ரொட்டி எல்லாம் நாய்க்கு போட்டார். சரி என்ன வந்த வேலையை பார்க்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு சரி நேரா அரண்மனைக்கு போறாரு. அரண்மனைக்கு போன உடனே, ஐயா இது மாதிரி மன்னரை பார்க்கணும் நாங்க அப்படின்னு. அப்படி மன்னரா, சரி ஓடி போய் தகவல் சொல்றாங்க, இது மாதிரி உங்களை யாரை பார்க்கணும் மாமி அப்படின்னு. மன்னர் வர சொல்றாரு. காவலாளி சொல்றாங்க. சரி காவலாளி அழைச்சின்னு போறாரு. அவர் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிப்பது. நெத்தில நீரு, கழுத்துல உத்ராட்சமணி, அவரு கடவுளை போல நினைக்கிறாரு. மன்னா வணக்கம், என்னுடைய மகளுக்கு திருமணம் நிச்சயம் ஆயிடுச்சு, அடுத்த மாசம் கல்யாணம். நானும் எல்லாருக்கிட்டையும் பணம் கேட்டேன், இது வரைக்கும் யாரும் கொடுக்குற மாதிரி தெரியல எனக்கு, எல்லாம் கையை விரிச்சிட்டாங்க மன்னா, நீ தான் எனக்கு உதவி செய்யணும். ஐயா நீங்க வந்து பணம் கேக்குறீங்களா, சிவனடியாராச்சியே, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கய்யா, இந்த கணத்திலே நான் செய்யறேன். ஐயா எனக்கு பொண்ணு வேண்டாம், பொருள் வேண்டாம், என்னோட மகளுக்கு திருமண செலவு மாத்திரம் கொடுத்தா போதும் அப்படின்னா. சரிங்க ஐயா அப்படி ஆகட்டும் சொல்லிட்டு அந்த சிவனுடைய குடும்ப கஜானை திறந்து விடுறாரு. ஐயா எனக்கு இவ்வளவுலாம் வேண்டாம், எனக்கு இவ்வளவு பொண்ணு பொருள்லாம் எனக்கு வேணாம், என்னோட மகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய அளவுக்கு பணம் இருந்தா போதும் அப்படின்னு சொல்ற. அப்படி சரிங்க சாமி நீங்க எடுத்துங்க, எவ்வளவு தேவை எடுத்துங்க அப்படின்ற. அப்படி போறாரு. அங்க இருக்கிற பொண்ணு பொருளும் எடுத்துக்கிறாரு. மகளுக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுதோ அதை மட்டும் எடுத்துன்னு வராரு. சாமி போதுங்களா? இதே போதும் சாமி எனக்கு, நீங்க கொடுத்ததே எனக்கு நல்லதாய் போச்சு சாமி எனக்கு அப்படின்னு மன்னனுக்கு நன்றி சொல்ற. அப்படி வராரு.
வீட்டுல மனைவியோட சொல்றாரு, பணத்தை கொடுக்குறாரு. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. பரவாயில்லையே, நம்முடைய நாட்டு மன்னன் பணம் கொடுத்தாங்களே அப்படின்னு. கொடுக்க வச்சது இறைவன். ஏன்னா நீ சாப்பிடாத அந்த நாய்க்கு நீங்க சாப்பாடு போட்டுறீங்களா, அதனுடைய கருணையை மன்னனுடைய உள்ளத்தில் நுழைஞ்சு சிவபெருமானே கொடுக்க வச்சார். இதுதான் உண்மை. நீ செய்த ஒரு சிறிய உதவி ஒரு பெரிய உதவி உனக்கு மன்னன் செஞ்சான். சிவனே என்று நம்பி போன சிவன் உனக்கு நல்லபடி வழியை காட்டினான். மகளுக்கு நல்ல சிறப்பான முறையில திருமணம் தடபுடலா நடத்தினாரு. எல்லாம் அவன் அருளே. நான் யாரை நம்பி போனேன் அவரே எனக்கு வழிகாட்டியா இருந்து பணத்தையும் கொடுத்தார் என்று சிவபெருமான புகழ்றாரு, போற்றுறாரு. சிவனே எல்லாம் நீதான்பா, எனக்கு வழிகாட்டியே நீதான், வேற யாருமே கிடையாது எனக்கு. மன்னனிடத்திலிருந்து பொருள் பெற்றதும் நீதான். எதிர்பாராத விதத்தில் அன்பு கொண்டு நீ செய்த சிறிய உதவிக்கு பெரிய உதவியாக நான் எதிர்பார்க்காமல் சிவபெருமானே எனக்கு கொடுத்த ஒரு வரம் இது அப்படின்னு சந்தோஷப்படுறாரு. செஞ்ச உதவி வந்து எதிர்பார்க்காம, அதாவது பலனை எதிர்பார்க்காம செஞ்சது இது. தன்கிட்ட நான் சாப்பிடும் போது நாய் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு தன்னையும் பட்டினி ஆகிட்டு தனக்கு உண்டான உணவு நாய்க்கு போட்டார் இல்லையா? எதிர்பாராமல் செஞ்ச உதவிக்கு, அதாவது தினையளவு செஞ்ச உதவிக்கு பனையளவு பகவான் கொடுத்தான்.